சுட்டிபுரத்தாயே சினம் கொண்ட தீயே, தட்டி நீதி கேட்கும் தமிழ் மண்ணின் உயிரே.
வரணி சிட்டிவேரம் கண்ணகி அம்மன் ஆலய வருடாந்த அலங்கார உற்சவத்தின் 12ஆம் திருவிழாவான சப்பைரத திருவிழா நாளை வெள்ளிக்கிழமை விசேட பூஜை வழிபாடுகளுடன் மேளச்சமா இசை முழங்க காவடிகள் ஆடிவர அன்னதானம் இடம்பெற்று பிற்பகல் 2 மணிக்கு அறக்கொடை அங்குரார்ப்பண நிகழ்வு இடம்பெற்று கலை கலாசார நிகழ்வுகள் மேடையை அலங்கரிக்க உள்ளன. மாலை வசந்த மண்டப பூஜையை அடுத்து அம்பாள் சப்பைரதத்தில் எழுந்தருள கரகாட்டம், பரதநாட்டிய பாரம்பரிய கலை நிகழ்வுகள் சப்பரதத்தினை அலங்கரிக்க உள்ளன. அம்பாளின் அற்புத காட்சியினை காண அனைவரும் வாரீர், அன்னை அருள் பெறுவீர். நாளை பிற்பகல் 2 மணி முதல் விசேட நேரலை ஒளிபரப்பு காணத் தவறாதீர்கள்.
வரணியம்பதியினிலே வந்த மந்த நாயகியே, தரணியில் அறம் காக்கும் மாதரசி கண்ணகியே. வரணியம்பதியினிலே வந்த மந்த நாயகியே, தரணியில் அறம் காக்கும் மாதரசி கண்ணகியே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வார வெள்ளிக்கிழமை சுட்டிபுரம் கண்ணகியம்மன் ஆலயத்தில் சப்பர திருவிழா அன்று வரணி கலாச்சார மத்திய நிலைய மாணவர்கள் கலை நிகழ்வுகளை ஆற்றவுள்ளனர். அதனை கண்டுகளிப்பதற்காகவும் எங்களுக்கு உற்சாகமூட்டுவதற்காகவும் உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம்.